நிறைய ஊர்கள்ல நகரங்கள்ல ஃபெர்டிலிட்டி சென்டர்ஸ், அதாவது செயற்கை கருவூட்டல் மையங்கள் அதிகமா பெருகிட்டே இருக்கு. சட்டியில சாப்பாடு இருந்தா தானே அகப்பையில வரும், நம்ம கையில வரும் அப்படின்னு, அதாவது நம்ம கரண்டியில வரும் அப்படின்னு சொல்லி நம்ம நினைச்சுப்போம். ஆனா இது வந்து ஒரு அற்புதமான நம்மளுடைய ஸ்பிரிச்சுவல் பழமொழி. நியூ மூன், அதாவது அமாவாசை நாள்ல இருந்து 6வது நாள், இது வந்து வளர்பிறை சஷ்டின்னு சொல்லுவோம். அல்லது பௌர்ணமியிலிருந்து அடுத்து வரக்கூடிய 6வது நாள் இது வந்து தேய்பிறை வந்து ஒரு மேம்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு இந்த சஷ்டி விரதம் வந்து ஒரு உதவிகரமா இருக்கும். நம்மளுடைய உடம்புல அகோரி செல்கள் உருவாகும். அதாவது அகோரி செல்கள் அப்படிங்கிறது எப்படி வந்து நம்ம சஷ்டி விரதம் இருந்தா குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படிங்கிறத முறைப்படி. வணக்கம். இன்னைக்கு வேர்ல்ட் ஹெல்த் ஆர்கனைசேஷனுடைய ஸ்டேட்டஸ் பிரகாரம் 6 பேத்துல ஒருத்தருக்கு வந்து இன்ஃபர்டிலிட்டி இருக்குன்னு சொல்லிட்டு ஸ்டேட்டஸ் கொடுக்குறாங்க. அதாவது மலட்டுத்தன்மை. இன்னைக்கு நம்ம ஊர்களை கூட பாத்தீங்க அப்படின்னம்னா நிறைய ஊர்கள்ல நகரங்கள்ல ஃபெர்டிலிட்டி சென்டர்ஸ், அதாவது செயற்கை கருவூட்டல் மையங்கள் அதிகமா பெருகிட்டே இருக்குது. நிறைய பேத்துக்கு பீரியட்ஸ்ல பிரச்சனை, ஆர் கன்சீவ் ஆக முடியறது இல்ல, கரு முட்டை உருவாக்கம் இல்லை, அல்லது விந்தணுக்கள் செயல்பாடு இல்லை, இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இன்னைக்கு நம்மளுடைய இளம் பெண்களும் ஆண்களும் அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க. இதே இது அந்த காலத்துல பாத்தீங்க அப்படின்னம்னா இந்த கரு உருவாகுதல் அப்படிங்கிறது வந்து இறை நம்பிக்கையோட வச்சிருந்தாங்க. இதுக்கு வந்து ரொம்ப அற்புதமான ஒரு பழமொழி சொல்லுவாங்க, சட்டியில் இருந்தால் தானே அகப்பையில் வரும்னு சொல்லுவாங்க. இது பாக்குறதுக்கு நம்மளுக்கு வந்து ஏதோ ஒரு சட்டியில சாப்பாடு இருந்தா தானே அகப்பையில வரும், நம்ம கையில வரும் அப்படின்னு, அதாவது நம்ம கரண்டியில வரும் அப்படின்னு சொல்லி நம்ம நினைச்சுப்போம். ஆனா இது வந்து ஒரு அற்புதமான நம்மளுடைய ஸ்பிரிச்சுவல் பழமொழி. சஷ்டியில் இருந்தால் தானே அகப்பையில் வரும் அப்படிங்கிற ஒரு அற்புதமான ஒரு மருத்துவத்துக்கான விளக்கம். அதாவது சஷ்டி விரதம் இருந்தால் அகப்பையான கர்ப்பப்பையில் கரு உருவாகும் அப்படிங்கிறதுக்கான ஒரு பழமொழிதான். அந்த சொல்லடை அப்படியே உருமாறி சட்டியில் இருந்தால் தானே அகப்பையில் வரும் சொல்லிட்டு மாறி இருக்கு. அதாவது சஷ்டி விரதம் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு அற்புதமான கரு உருவாக்கத்துக்கான ஒரு விரதமா பழங்காலத்திலிருந்தே கடைபிடிக்கப்பட்டு வந்திருக்கு. இந்த சஷ்டி அப்படின்னம்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நியூ மூன், அதாவது அமாவாசை நாள்ல இருந்து 6வது நாள், இது வந்து வளர்பிறை சஷ்டின்னு சொல்லுவோம். அல்லது பௌர்ணமியிலிருந்து அடுத்து வரக்கூடிய 6வது நாள், இது வந்து தேய்பிறை சஷ்டின்னு நம்ம சொல்லுவோம். நம்ம தீபாவளி முடிஞ்சு வரக்கூடிய சஷ்டி வந்து மகா சஷ்டி, இருக்கிறதுலயே பெரிய சஷ்டி விரதம் அதுதான். சோ அந்த சமயத்துல முருகர் வந்து விரதம் இருந்து சூர சம்ஹாரம் பண்றதா நம்மளுடைய புராணங்கள் சொல்றாங்க.
சோ இந்த சமயத்துல இந்த சூர சம்ஹாரம் அப்படிங்கிறது அரக்கனை வதம் செய்தல். அதே இது நம்மளுடைய ஸ்பிரிச்சுவல் பிராக்டிஸ்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, நம்மளுக்குள்ளேயே நிறைய அரக்கர்கள் இருக்காங்க. நம்மளுடைய சோம்பேறித்தனமா இருக்கலாம், தவறான வாழ்வியல் முறைகளா இருக்கலாம், நம்மளுடைய கழிவுகளா இருக்கலாம். இது எல்லாமே ஒரு விதமான அரக்கன் தான். சோ இதையெல்லாம் அழிச்சு நம்மளோட ஒரு மேம்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு இந்த சஷ்டி விரதம் வந்து ஒரு உதவிகரமா இருக்கும். சோ இந்த சஷ்டி விரதம் சரியா இருந்தோம் அப்படின்னோம்னா அவங்களுக்கு கரு கிடைக்கிறதுக்கு, அதாவது கரு உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது இது எப்படி நடக்குது, இதுல ஏதாவது அறிவியல் பூர்வமான உண்மை இருக்குதா அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னோம்னா, யோஷினோரி ஓசமின்னு சொல்லிட்டு ஒரு ஜப்பானிய விஞ்ஞானி, அவர் வந்து இந்த விரதத்தை பத்தி ரொம்ப அழகா சொல்றாரு. இதுல என்ன சொல்றாருன்னா, விரதம் இருக்கிறப்போ ஸ்பிரிச்சுவல் பிராக்டிஸாவோ அல்லது தெரப்பியூட்டிக்கல் பிராக்டிஸாவோ இருந்தாலும் விரதம் இருக்கிறப்ப என்ன நடக்குது அப்படின்னம்னா, நம்மளுடைய உடம்புல அகோரி செல்கள் உருவாகும். அதாவது அகோரி செல்கள் அப்படிங்கிறது பசி மிகுந்த செல்கள். இந்த செல்கள் என்ன பண்ணும், நம்ம உடம்புல ஏதாவது ஒரு வீக்கர் செல் இருக்குது, ஆர் கொஞ்சம் அது வந்து ஒரு டல்லான செல்லா இருக்குது அப்படின்னா அந்த செல்லை போய் இது சாப்பிடும். இதுக்கு பேரு அகோரி செல்கள் பண்ணக்கூடிய இந்த வேலைக்கு பேரு ஆட்டோபேஜி. இது மாதிரி நிறைய வந்து நம்ம மருத்துவ ரீதியில நிறைய பெயர்கள் சொல்றாங்க. சோ நம்ம இங்க புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, சஷ்டி விரதம் இருக்கிறப்போ அல்லது விரதம் இருக்கிறப்போ நம்மளுடைய உடம்பு தன்னைத்தானே சுத்தப்படுத்திக்குது. சோ இந்த சமயத்துல என்ன ஆகுது அப்படின்னம்னா, நம்மளுடைய டைஜஸ்டிவ் சிஸ்டம் கம்ப்ளீட்டா ரெஸ்ட்டுக்கு போகுது. அப்போ செரிமானத்துக்கு போக வேண்டிய சக்தியானது பாடியை ரிப்பேர் பண்றதுக்கு போகுது. அடுத்த விஷயம் வந்து மைண்ட் வந்து காம் டவுன் ஆக ஆரம்பிக்குது. ஏன்னா சஷ்டி விரதத்தப்ப நம்ம சங்கல்பம் பண்ணுவோம். சங்கல்பம் பண்ணி காலையில எழுந்து அற்புதமான பூஜை முறைகள் இருக்கு, இதெல்லாம் நம்ம அடுத்தது பார்க்கலாம். ஸோ அதெல்லாம் பண்றப்போ மைண்ட் வந்து காம் டவுன் ஆக ஆரம்பிக்கும். மூன்றாவது விஷயம் வந்து இந்த எனர்ஜியானது நம்மளுடைய ரீப்ரொடக்டிவ் சிஸ்டத்தை என்ஹான்ஸ் பண்ணி நம்மளுடைய ஸ்பெர்மோடைய குவாலிட்டியும் எக்கோட குவாலிட்டியும் மேம்படுத்தி தரும். ஸோ இப்பேற்பட்ட ஒரு அற்புதமான சஷ்டி முறை இன்னைக்கு வழக்கொழிஞ்சிட்டு வருது. நம்ம நேச்சுரோபதி அண்ட் யோகால இது வந்து ஒரு மருத்துவ முறையா நம்ம பார்க்கிறோம். ஸோ எப்படி வந்து நம்ம சஷ்டி விரதம் இருந்தா குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படிங்கிறத முறைப்படி நம்ம இப்ப தெரிஞ்சுக்க போறோம். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம சஷ்டி விரதம் இருக்கலாம்னு சொல்லிட்டு நீங்க முடிவு பண்ணீங்க அப்படின்னா மனசு ரீதியா முதல்ல தயாராயிக்கோங்க. இந்த சஷ்டி விரதம் வந்து என்னுடைய உடலை மேம்படுத்தி எனக்கு குழந்தை பாக்கியம் தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வல்லமையான விரத முறை அப்படிங்கறத மனசுல பதிய வச்சுட்டு ப்ரீவியஸ் டே, இப்ப சஷ்டி ஆரம்பிக்கிறது வந்து 22ஆம் தேதி ஆரம்பிக்கும். ஸோ நம்ம 21ஆம் தேதியே பழங்கள் அல்லது காய்கறிகள், லைட்டான செரிக்கிறதுக்கு ஈஸியான உணவுகளை சாப்பிட்டு அன்னைக்கு நைட் வந்து நம்மளுடைய சிம்பிள் டின்னரை நம்ம முடிச்சுக்கலாம். கொஞ்சம் ஏர்லியரா முடிச்சிருங்க, மேபி அரௌண்ட் ஒரு 6:30 to 7:30க்குள்ள முடிச்சிடலாம். நீங்க அடுத்த நாள் காலையில எழுந்தோடனே நேரத்துல எழுந்து நல்லா ஸ்நானம் எல்லாம் குளிச்சு முடிச்சுட்டு சாமிக்கு வந்து விளக்கேற்றி வச்சு மனசுல சங்கல்பம் பண்ணுங்க. ஸோ இந்த 6 நாட்களும் நான் விரதம் இருக்க போறேன், எனக்கு முழு அனுகிரகம் பண்ணி இந்த விரதத்தை கம்ப்ளீட் பண்றதுக்கு எனக்கு உதவி செய்யணும்னு சொல்லிட்டு மனசார சாமி கிட்ட வேண்டிட்டு உங்களுடைய ஆசை என்னமோ அதையே மனசார நீங்க கண் முன்னாடி அதை உருவகப்படுத்தி பாருங்க. உதாரணத்துக்கு எனக்கு குழந்தை பாக்கியம் வேணும் அப்படின்னம்னா நீங்க பிரெக்னெண்டா இருக்கிறதா அல்லது உங்க கையில வந்து குழந்தைய வச்சிருக்கிறதா நீங்க கண் முன்னாடி உருவகப்படுத்திட்டு அதையே சாமிக்கு சங்கல்பமா சொல்லுங்க. சோ அது முடிச்சதுக்கு அப்புறமா இந்த ஹோல் டே நீங்க வாய்ப்பு இருந்ததுன்னா வெறும் வாட்டர் ஃபாஸ்டிங் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. வெறும் நீர் குடிச்சிட்டு இருக்கிறது ஒரு முறை, அல்லது பல ஜூசஸ் எடுத்துக்கலாம். இன்னைக்கு வந்து நிறைய பேர் இளநீ ஃபாஸ்டிங் ப்ரிஃபர் பண்ணுவாங்க. ஆனா ரொம்ப துரதிருஷ்டமான விஷயம் என்னன்னா இன்னைக்கு வாங்கக்கூடிய இளநிகள் வந்து ரொம்ப சுத்தமான இளநீ நம்ம சொல்ல முடியல. வேர்ல வந்து ஒரு செல்பாஸ் மாத்திரை கட்டுவாங்க, அது வந்து மேல இருக்கக்கூடிய அந்த செலந்தி பூச்சியை அழிக்குது. அப்ப எந்த அளவுக்கு அந்த பாய்சனான அந்த மருந்து அங்க போய் அதை அழிக்க முடியும்? அப்போ அது வந்து இளநீலையும் அந்த விஷத்தன்மை இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால ஆர்கானிக் முறையில இளநீ கிடைச்சதுன்னா அது ஒரு ஆப்ஷன். அப்படி இல்லை அப்படின்னம்னா பெட்டர் ஆப்ஷன் அப்படின்னா நல்ல ஃப்ரூட்ஸ் அல்லது பல ஜூசஸ் ஏதாவது எடுத்துக்கலாம். இது ஒரு ஆப்ஷன். அல்லது இன்னும் கடினமான விரத முறை அப்படின்னா வெறும் குறுமிளகு மட்டுமே சாப்பிடுறது. காலையில 2 குறுமிளகு, மதியம் 2 குறுமிளகு, இரவுல வந்து 2 குறுமிளகு. இது வந்து ரொம்ப உச்சபட்சமான விரத முறையை நம்ம சொல்லுவாங்க. ஸோ இது வந்து ஒரு ஆப்ஷன்ஸ். இது எடுக்கிறதுக்கு முன்னாடி வயிற்றுக்கு முதல்ல நம்ம என்ன பண்ணணும், சுத்தப்படுத்தணும். ஸோ எனிமா எடுத்துக்கலாம். அகிம்சா எனிமா நம்மளுடைய ஹாஸ்பிட்டல்ல வந்தவங்களுக்கு தெரியும். ஸோ இந்த முறை வந்து அஹிம்சை எனிமா அப்படிங்கிறது எனிமா can இருக்கும், கப் இருக்கும், அதுல வந்து தண்ணியை ஃபில் பண்ணிட்டு நம்ம வயிற்று சுத்தப்படுத்திக்கூடிய ஒரு சிம்பிள் ப்ரொசீஜர். ஒருவேளை உங்களுக்கு அந்த ப்ரொசீஜர் தெரியல அப்படின்னம்னா டிஸ்கிரிப்ஷன்ஸ் கொடுத்துருக்குறோம், அங்க கான்டாக்ட் பண்ணி கேட்டு நீங்க தெரிஞ்சுக்கலாம். எனிமா எடுத்துட்டு வயிற்றுக்கு வந்து ஒரு ஈர துணி போட்டுட்டு நீங்க பாடியையும் மைண்டையும் ரிலாக்ஸ் பண்றதுக்கு முயற்சி பண்ணணும். ஸோ அந்த ரிலாக்ஸேஷன் அப்ப வந்து மேபி நம்ம யோக நித்ரா கேட்கலாம், அல்லது ஏதாவது சாண்டிங் பண்ணலாம். நீங்க முருகருக்கான விரதம் அப்படிங்கிறதுனால சரவணாயனம் உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அந்த முருகருடைய ஏதாவது ஒரு நாமங்கள் சொல்லலாம். ஸோ இந்த நாமங்கள் சொல்றது நம்மளுடைய மைண்டையும் காம் டவுன் பண்ணும், நம்மளுடைய சுவாசத்தோட எண்ணிக்கையும் குறைக்கும். பொதுவா நம்மளுடைய விரதம் வந்து பரம ஔஷதம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதாவது சம்ஸ்கிருதத்துல ஒரு அருமையான வார்த்தை இருக்கு, லங்கனம் பரம ஔஷதம். லங்கனம் அப்படின்னா விரதம். அது வந்து என்ன அப்படின்னம்னா பரம ஔஷதம். பரம ஔஷதம் அப்படின்னா இருக்கிறதுலயே மிக உயர்ந்த மருந்து. ஔஷதம்னா மருந்து. எப்ப அப்படி ஆகும் அப்படின்னம்னா 4 விஷயங்கள் படிக்கணும். அதாவது விரதம் இருக்கிறப்போ முதல்ல வந்து நம்மளுடைய உணவை வந்து நம்ம குறைச்சிக்கிறோம். இப்போ சாதாரணமா சாப்பிடக்கூடிய தானிய உணவுல இருந்து பழங்கள் அல்லது காய்கறிகள் அல்லது ஜூஸுக்கு நம்ம வந்துடும். ரெண்டாவது விஷயம் வந்து நம்ம பேச்சை குறைக்கிறோம், மௌன விரதம் இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். மூன்றாவது வந்து நம்மளுடைய எண்ணங்களை குறைக்கணும். ஸோ எண்ணங்களை குறைக்கிறதுக்காக தான் இந்த நாம ஜபங்கள் பண்றது. மேபி உங்களுடைய முருகனுடைய எந்த நாமங்களோ அல்லது உங்களுக்கு இஷ்ட தெய்வம் யார் இருந்தாலும் அந்த கடவுளுடைய நாமங்கள் சொல்லலாம். நாலாவது விஷயம் வந்து சுவாசத்தை குறைக்கிறது. அதாவது உங்களுடைய டீப் பிரீதிங் எடுத்தீங்க அப்படின்னம்னா சுவாசத்தோட எண்ணிக்கை குறையும். இந்த 4 விஷயங்கள் பண்றப்போ நீங்க எடுக்கக்கூடிய விரதமானது ஔஷதமாக, மருந்தாக மாற முடியும். சோ இந்த பயிற்சியை முயற்சி பண்ணுங்க. 6 நாட்கள் மைண்டை காம் டவுன் பண்ணி இந்த ஃபாஸ்டிங் இருக்கிறப்போ வயிற்றுக்கு பேக் போடுறது, எனிமா எடுக்கிறது, இதெல்லாம் பண்ணுங்க. என்னென்ன விஷயம் பண்ணக்கூடாது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, முக்கியமா டீ காஃபி குடிக்கிறது, ரொம்ப ஹெவியான ஏதாவது ரொம்ப சண்டை சச்சரவான விஷயங்களை பத்தி டிஸ்கஸ் பண்றது, டிவி பாக்குறது, மொபைல்ல வந்து நிறைய விஷயங்கள் வந்து ரொம்ப அடித்தடியான விஷயங்கள், இந்த மாதிரி ஆக்ரோஷமான விஷயங்கள் பாக்குறது, இதெல்லாம் நம்மளுடைய ஹார்ட் பீட் அதிகப்படுத்தி நம்மளுக்கு ஹார்மோனை வந்து கெடுக்கும். ஸோ இதெல்லாம் தவிர்த்துட்டு மனசு வந்து ரொம்ப சாந்தமா இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். அதே மாதிரி விரதத்தை முடிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். முடிக்கிறதும் அதே மாதிரி வந்து 6வது நாள் ஈவினிங்ல வந்து சாயங்கால நேரத்துல வாழைத்தண்டு விரதம் சொல்லுவாங்க. எல்லா முருகர் ஆலயங்கள்லயும் இது வந்து கிடைக்கும். வாழைத்தண்டை வந்து பொடிசா வெட்டிட்டு அது கூட வந்து மாங்காய் அல்லது என்னென்ன ஆப்பிள் என்னென்ன காய்கறிகள் இருக்குதோ அது எல்லா காய்கறிகளையும் போட்டு அதை வந்து ஒரு சின்ன உப்பு குறைவா போட்டுட்டு அதை தாளிதம் பண்ணி நம்ம கொடுப்பாங்க. அந்த தண்டு விரதம் இருந்தோம் அப்படின்னம்னா அதுல ஹை ஃபைபர், அது உள்ள போறப்போ இந்த ஹோல் சிஸ்டத்தையும் ஃபிளஷ் அவுட் பண்ணிட்டு அடுத்த நாள் காலையில நல்ல ஈஸியான மலம் கழிதல் நடக்கும். ஸோ இது வந்து ஹோல் சிஸ்டத்தையும் கிளீன் பண்ணிடும். இது வந்து அடுத்து நம்ம சாப்பிடக்கூடிய உணவை செரிமானம் பண்றதுக்கு நம்மளை தயார் பண்ணும். அடுத்த நாள் காலையில எழுந்துட்டு நம்ம திருக்கல்யாணம் கோவில்களை முடிஞ்சது அப்படின்னம்னா திருக்கல்யாணம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா கல்யாண சாப்பாடு. இன்னைக்கு அதுவுமே கோவில்கள்ல வந்து ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப மருத்துவ ரீதியில இருக்குன்னு சொல்ல முடியல. இன்னைக்கு வந்து கலவை சாதான்னு சொல்லிட்டு பிரியாணி, தக்காளி சாதம், இஞ்சி பூண்டெல்லாம் போட்டு அப்படி கொடுக்குறாங்க. அந்த மாதிரி இருந்ததுன்னா தவிர்த்துடுங்க. ஒருவேளை சில கோவில்கள்ல நல்லா பாரம்பரியமா பண்ணக்கூடிய கோவில்கள்ல நல்லா சாம்பார் வச்சு வடை பாயசம் எல்லாம் போட்டு சாமிக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு சாப்பாடு பரிமாறுவாங்க. அந்த மாதிரி திருக்கல்யாண சாப்பாடு சாப்பிட்டு உங்களுடைய விரதத்தை முடிக்கலாம். சோ இந்த விரதம் அப்படிங்கிறது ரொம்ப உன்னதமான ஒரு முறை. இந்த விரதத்தை கடைபிடிச்சு உங்களுக்கு குழந்தை பாக்கியம் பெறவும், வேற ஏதாவது உங்களுக்கு சங்கல்பம் இருந்தால் அந்த சங்கல்பம் நிறைவேறவும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.